Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனலில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பற்றி தான் இப்போ வந்து Kuttyma Tamil TV சேனலில் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Kuttyma Tamil டிவியில் தங்கம் விலையை பற்றி வீடியோ போட்டிருக்காங்க, சினிமா செய்தி போட்டிருக்காங்கன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் உடனே அந்த வீடியோவை வந்து ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா பார்க்கலாம், பிஸியாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். இன்னைக்கு இந்த விஷயத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நகை வாங்கும்போது 916ஆ ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, அந்த 4 டிஜிட் கோடு இருக்கா, அது ப்ளே ஸ்டோரில் ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, பிஏஎஸ் கேர் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அந்த 4 டிஜிட் கோடை போட்டு பார்த்து என்ன நகை, எந்த கடை, எவ்வளவு குவாலிட்டி, எவ்வளவு குவான்டிட்டி எல்லாமே அதில் பார்த்து நீங்கள் வாங்கலாம். இப்போ இன்றைக்கி கோல்டு ரேட்டை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6105 ரூபா இன்னைக்கு ஒரு கிராமோட ரேட்டு. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 79 ரூபா. இந்த தங்கம் விலை வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோவில் சொல்லிக்கிட்டு வந்தேன். 2022லேயே வந்து 2022 டிசம்பர் முடியும் போது 6000 ரூபாய் எட்டும் ஒரு கிராம் 22 கேரட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் 2023 ஒவ்வொரு மாசமாக சொல்லிக்கிட்டே வந்து அது நடக்கலை. அதுக்கப்புறம் 2024 மார்ச் மாதம் அந்த விஷயம் நடந்துருச்சு. 6000க்கு மேலே வரும்னு சொல்லியிருந்தேன். 6015 ரூபா வந்துச்சு. அதுக்கப்புறம் 6040 ரூபா, 6090 ரூபா, இன்னைக்கு 6105 ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு 6150 அல்லது 6125 கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சர்வதேச முதலீட்டாளர்களின் தங்கத்தின் மீதான நிரந்தர முதலீடு. அதை மட்டும்தான் அவங்க நிரந்தரமான முதலீடு, சேஃப்டியான முதலீடுன்னு நம்புறதுனால தான் சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடு வந்து ஊக்குவிக்கிறாங்க. பொதுமக்களும் தங்கத்தின் மீதான முதலீடு வந்து ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விலை உயர்வுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, மத்திய அரசுடைய வரி, இறக்குமதி வரி 11% இருந்த இறக்குமதி வரி 15% மாத்திட்டாங்க. அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகளிலே கிட்டத்தட்ட இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல இருக்கு தங்கத்தை இறக்குமதி பண்றதுல, டன் கணக்குல இறக்குமதி பண்றதுல 8வது இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன் இந்திய மக்கள் அவ்வளவு தங்கத்தை வந்து இவங்க வந்து விரும்புகிறாங்க. இந்திய மக்கள் தான் ஆபரணங்கள் அணியிறதுல வந்து ஆடம்பர வாழ்க்கை, ஆபரணங்கள் அணியிறதுல வந்து அதிகப்படியான ஆர்வம் கொண்டிருக்கிறதுனால விலையும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. முதலீடுகள், தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிக்கிறதுனால தான் விலையும் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஆல்ரெடி சொல்லிட்டேன், 6105 ரூபா இருக்கக்கூடியது 125, 150 கூட மாறலாம். சப்போஸ் குறைஞ்சதுன்னா 6090 குறையலாம், அல்லது 6050 கூட குறையலாமே தவிர டக்குன்னு 5500, 5400, 5600க்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் அப்படிங்கிற மாதிரியும் சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. வெள்ளி விலையும் இன்னும் அதிகரிக்கலாம். இன்னைக்கு 79 ரூபா இருக்கக்கூடிய ஒரு கிராம் வெள்ளி நாளைக்கு 80 ரூபா கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்தில் வரும் வாரங்களிலும் சரி, வரும் மாதங்களிலும் சரி, தங்க விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. ஏன்னா காசு என்ன சும்மாவா வருது. அதே மாதிரி நீங்க இன்னைக்கு பணம் வீட்டில் வச்சிருந்தீங்கன்னா, ஒரு 50,000 ரூபாய் வச்சிருந்தீங்கன்னா நாளைக்கும் ஒரு மாசம் கழிச்சாலும் அதே 50,000 ரூபாய் தான் வரும். பேங்க்ல நீங்க சப்போஸ் அந்த பணத்தை போட்டீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நகை வாங்கி வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகப்படியான லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிகப்படினா கிராம் இன்னைக்கு 6105 ரூபா இருக்கக்கூடிய ஒரு 10 கிராம் இன்னைக்கு போய் வாங்குறீங்கன்னா இன்னும் ஒரு மாசம் கழிச்சு 6200, 6300 வருது. இல்லை 6 மாசம் கழிச்சு 6500 கூட வந்துச்சுன்னா உங்களுக்கு லாபம் தானே. தங்கத்தை வந்து நம்ம ஈஸியாக ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடலாம், அடகு வச்சிடலாம், வித்து இன்னொரு பிஸ்னஸ்ல போடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு வீடோ ஒரு இடமோ உடனே நம்ம விற்க முடியாது. அதனால தான் தங்கத்தின் மீதான முதலீடை வந்து எல்லாருமே விரும்புகிறாங்க. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது திரை விமர்சனம் அல்லது இதர செய்தி, அரசியல் செய்தி, 2024 இப்ப பாராளுமன்ற தேர்தல் தேதியை அறிவிக்க போறாங்க, பாராளுமன்ற தேர்தல் வருது, அதை பத்தின செய்தியாக கூட இருக்கலாம் அடுத்த வீடியோல. நேயர்களாகிய நீங்க எனக்கு வந்து நல்ல ஆதரவை தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.